தற்போதைய அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். UGC வரைவு விதிக்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றிய தீர்மானத்தை அந்தந்த மாநிலங்களிலும் நிறைவேற்றுமாறு டெல்லி, இமாச்சல் பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், மேற்கு வங்கம் மற்றும் தெலங்கானா மாநில முதலமைச்சர்களுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். UGC வரைவு விதிகளை திரும்பப் பெற வேண்டும் என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு கடிதம் எழுதியிருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அதே போன்று UGCயினுடைய வரைவு விதிகளை திரும்ப பெறுவது தொடர்பாக தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதைப் போல அந்தந்த மாநிலங்களும் நிறைவேற்ற வேண்டும் என்ற கடிதத்தை எழுதியிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்கள்.
பாலவேல், தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 9 மாநில பிஜேபி ஆளாத இருக்கக்கூடிய 9 மாநில முதலமைச்சர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பல்கலைக்கழக நிதி நல்கை குழு சமீபத்தில் வெளியிட்ட வரைவு நெறிமுறைகளை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றதை போன்று டெல்லி, இமாச்சல பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், மேற்கு வங்கம் மற்றும் தெலுங்கானா ஆகிய மாநில சட்டமன்றங்களில் நிறைவேற்ற வேண்டும் என கோரி அந்த மாநில முதலமைச்சர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தை பொறுத்தவரை நிதி நல்கை குழுவின் இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் மாநில அரசுகளின் உரிமைகளை தெளிவாக மீறும் செயல் என்றும், இது நமது பல்கலைக்கழகங்களின் சுயாட்சியில் நீண்டகால பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் முதலமைச்சர் அவர்கள் அதிகாரத்தை மையப்படுத்தி நாட்டின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் மத்திய அரசின் இந்த முயற்சிகளுக்கு எதிராக ஒற்றுமையாக நிற்பது மிக முக்கியம் எனவும் அந்த கடிதத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கோரிக்கையை மேற்குறிப்பிட்டு மாநில முதலமைச்சர்களும் பரிசீலித்து தங்களது மாநில சட்டமன்றங்களில் இதற்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுத்திட வேண்டும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டு கேட்டிருக்கிறார். பாலவேல், மிக முக்கியமான ஒன்று, தமிழ்நாட்டை போலவே இந்த 9 மாநிலங்களிலும் சட்டப்பேரவையில UGC கொண்டு வந்த அந்த வரைவு கொள்கைகளுக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றிட வலியுறுத்தியிருக்கிறார். பாலவேல்,
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.